வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க புலட் அமைப்பு தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் மெய்நிகர் வழியே நடந்த அந்த கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக புளொட் அமைப்பு ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள், எதிர்பார்ப்புகள், நெருக்கடிகளை உறுதியாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை முன்கொண்டு செல்ல முழு ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தோம். இத்தீர்மானத்தை தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் அனைத்து தரப்பினரதும் ஏகோபித்த கோரிக்கையாக முன்வைப்பதன் மூலம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை, தீர்மானங்களை மிகவும் காத்திரமான முறையில் வலிமிக்கதானதாக முன்னெடுக்க முடியும். தமிழ் தேசிய செயற்பாட்டு சக்திகளுடன் இணைந்து இவ்விடயத்தை முன்கொண்டு செயற்படுவது தமிழ் மக்களின் எதிர்காலத்துக்கு அவசியமானது என்பதை எமது கட்சியின் மத்திய குழு ஏற்றுக்கொண்டதோடு அதனை முன்கொண்டு செல்வதற்கும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் ஒருவனை தாக்கியதாக சமூக வலைதளங்களில் பரவிய காணொலியுடன் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் பரவிய காணொலி ஒன்றில் சிறுவனை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் தாக்குதல் மேற்கொண்ட நபரும் சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 45 வயதுடைய ஆண் ஒருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வெலியோயா கல்யாணபுர பிரதேசத்தில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான 4.5 வயதுடைய சிறுவன் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பதவிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவரே 4 வயது சிறுவனை கொடூரமாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 12ஆம் திகதியும் 26ஆம் திகதியும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதிபர் ஆசிரியர்களின் வேதனை பிரச்சினை தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதற்கமைய எதிர்வரும் 12ஆம் திகதியும் 26ஆம் திகதியும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு பாதீட்டு திட்டத்தினூடாக அரச பணியாளர்களின் வேதனை பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனினும் அதிபர் ஆசிரியர்களுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் வேதன அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என சந்திப்பின் போது வலியுறுத்தப்பட்டதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் தற்போது பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நாடளாவிய ரீதியில் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் விசேட வைத்திய நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக வாந்தி, அஜீரணம், காய்ச்சலுடன் கூடிய வயிற்று வலி போன்ற நோய் அறிகுறிகள் காணப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வயிற்றுப்போக்குக்கு மேலதிகமாக கழிவறைக்கு செல்லும் போது இரத்தப்போக்கு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஆகியவை பொதுவான நோய்களாகும். குறிப்பாக வயிற்றுப்போக்கு அழுக்கு நீர் மற்றும் அழுக்கு உணவுகளால் பரவுகின்றது. இவை இன்ஃபுளுவன்சா பரவலாக அமையலாம். எனவே ஒரு குடும்பத்தில் இருமல், சளி அல்லது காய்ச்சல் பரவினால் வைரஸ் காய்ச்சலாகவும் இருக்கலாம். இது தவிர இந்த குளிர்காலத்தில் சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குழந்தைகளுக்கு இருமல், சளி அல்லது சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் வைத்திய ஆலோசனைகளை பெற வேண்டும் எனவும் சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார மாற்ற சட்டமூலம் மற்றும் பொது நிதி முகாமைத்துவ சட்டமூலம் என்பவற்றின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பொருளாதார மாற்ற சட்டமூலம் மற்றும் பொது நிதி முகாமைத்துவ சட்டமூலம் என்பவற்றின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றின் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சர்வ மக்கள் சக்தி என்ற அமைப்பினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். குறித்த உத்தேச சட்டமூலங்களின் ஊடாக நாடாளுமன்றத்தின் நிதி அதிகாரம் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்படும் என அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட 15 தீவிரவாத அமைப்புகளின் சொத்துக்களை முடக்குவதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட 15 தீவிரவாத அமைப்புகளின் சொத்துக்களை முடக்குவதாக இலங்கை அரசாங்கம் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமால் குணரட்ன இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். 15 தீவிரவாத அமைப்புகள், அந்த அமைப்புகளுடன் தொடர்புடைய 210 பேரின் சொத்துக்கள், நிதிகள், பொருளாதார வளங்களை செயல் இழக்க செய்வதாக அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள், தமிழர் புனர்வாழ்வு கழகம், தேசிய தௌஹீத் ஜமாத் உட்பட பல அமைப்புகளின் நிதிகளும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் பயங்கரவாதிகளுக்கு நிதியுதவி அளித்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்ட 113 பேரின் நிதியையும் சொத்துக்களையும் முடக்குவதாகவும் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களிலும், காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி இரண்டாம் இடத்தில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் 40 தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் வரை 7 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த மக்களவைத் தேர்தலில் 64.2 கோடி மக்கள் வாக்களித்ததாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்திய மக்களவைத் தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட்டம் இடம்பெற்றது. இந்திய மக்களவைத் தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ள நிலையில் யாழ்ப்பாண நகர் பகுதியில் கொண்டாட்டம் இடம்பெற்றது. இலங்கை சிவசேனை அமைப்பு மற்றும் இலங்கை பொருத்தர சேனை அமைப்புகளின் ஏற்பாட்டில் யாழ் நகர் வைரவர் ஆலயம் ஒன்றில் கற்பூரம் கொளுத்தப்பட்டு சிதற தேங்காய்கள் உடைக்கப்பட்டன. அதன் பின்னர் பொதுமக்களுக்கு மோதகம் லட்டு பரிமாறப்பட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதுடன் பட்டாசும் கொளுத்தியுள்ளனர். வவுனியாவில் கட்டுப்பாட்டை இழந்த போலீஸ் ஜீப் வீட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானது. வவுனியா நெடுங்கேணி பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த போலீஸ் ஜீப் வீட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானது. நேற்று மாலை நெடுங்கேணி நகர பகுதியில் இந்த சம்பவம் பதிவானது. நேற்று மாலை முல்லைத்தீவு புளியங்குளம் பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான ஜீப் ரக வாகனம் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த வீட்டுக்குள் சென்ற விபத்துக்குள்ளானது. இதனால் வீடு பகுதியளவில் சேதமடைந்ததுடன் வீட்டு உரிமையாளரின் மோட்டார் சைக்கிளும் முழுமையாக சேதமடைந்து போலீஸ் வாகனமும் சேதமடைந்துள்ளது. குறித்த வீட்டில் தனியார் வகுப்புக்கு சென்ற 20க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் அங்கு குழுமியிருந்த நிலையில் விபத்து இடம்பெறுவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்பே வீட்டின் உட்பகுதிக்கு சென்றிருந்தமையினால் பாரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தினால் எவருக்கும் காயங்கள் ஏற்படாத நிலையில் நெடுங்கணி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வாகனத்தை புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியே செலுத்தி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் 5 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் 24 வயது யுவதியொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தலைமையக போலீஸ் நிலைய போதை ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ரெசி தலைமையிலான போலீசார் தோணிக்கல் பகுதியில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது விற்பனைக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்த 5 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டனர். இதன்போது போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த யுவதி கைது செய்யப்பட்டார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் நேற்று சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் நேற்று சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. நகரை தூய்மையாக வைத்திருப்போம் எனும் நோக்குடன் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் உள்ள கழிவுகளை அகற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக பல்வேறு திணைக்களங்களின் பங்கு பெற்றுதலுடன் சிரமதான பணி இடம்பெற்றது. சிரமதான பணியில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் காணி பகுதிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் சீனா ஜெயகாந்தன், முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரசேன, புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஹேரத், இராணுவத்தினர், வர்த்தக சங்க தலைவர் நவநீதன், சிவில் பாதுகாப்பு பிரிவினர், சுகாதாரத்துறையினர், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் போலீசார், வர்த்தக சங்கத்தினர், பொதுமக்கள் என இணைந்து நகரை தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்கும் பணிகளுக்காக இராணுவத்தினர் களமிறங்கியுள்ளனர். அந்த வகையில் நில்வலா கங்கை பெருக்கெடுத்தமையினால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட அமலகுட வீதிக்கு அண்மையில் அமைந்துள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தில் சிக்குண்ட மருத்துவ அதிகாரிகளை இராணுவத்தினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். அதேவேளை குறித்த சுகாதார காரியாலயத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த 4.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான தடுப்பூசிகளையும் மீட்டுள்ளனர். இதனிடையே போக்பட்டிய கல்கன்ன பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இராணுவத்தினர் நிவாரண உதவிகளை வழங்கி வைத்துள்ளனர்.
තියෙනවා.
மீட்பு பணிகளுக்காக 20 இராணுவ குழுக்கள் களத்தில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
ඊයේ තිබ තත්ත්වයට වඩා ගාල්ල ප්‍රදේශයේ, රත්නපුර ප්‍රදේශයේ යම්කිසි අඩුවීමක් තියෙනවා.
நேற்றைய தினத்தை பார்க்கிலும் இன்றைய தினம் காலி பிரதேசத்தில் மீட்பு பணிகளுக்காக குறைந்த அளவிலான இராணுவத்தினரே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
ඒකම නමුත් කොළඹ කොළොන්නාව ඒ ප්‍රදේශයේ යොදවපු භට පිරිස් ප්‍රමාණය වැඩි වුණා.
ஆனால் கொலன்னாவை பிரதேசத்தில் இன்றைய தினம் அதிகளவான இராணுவத்தினர் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
ඒකම
அவர்களுக்கு மேலதிகமாக 8000க்கும் அதிகமான இராணுவத்தினர் அவசர நிலையின் போது உதவுவதற்காக தயார் நிலையில் உள்ளனர்.
මේ කට්ටියට අමතරව බලඇණි 25ක කට්ටිය සූදානම් ඉන්නවා ඒ ඇසිස් කරන්න.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் கிணற்றில் இருந்து பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவழி பகுதியில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மடத்துவழி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 22 வயதான சிவகுகானந்தன் சிந்துஜா மடத்துவழி வயலூர் முருகன் ஆலய கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பொன்னாலை மேற்கில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று குழாய் கிணறு தோண்டிய போது போலீசார் இலஞ்சம் பெற்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் பொன்னாலை மேற்கில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று குழாய் கிணறு தோண்டிய போது அனுமதி பெற்றுக் கொள்ளவில்லை என தெரிவித்த போலீசார் 8000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுச் சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்று முன்தினம் குழாய் கிணறு தோண்டிய போது முச்சக்கர வண்டியில் சென்ற போலீசார் அனுமதி பெறாமல் குழாய் கிணறு தோண்டுவதாக முறைப்பாடு கிடைத்துள்ளதாக கூறி கிணறு தோண்டும் கருவிகளை கொண்டு செல்ல முற்பட்டனர். இதன்போது போலீசாரிடம் குடும்பத்தினர் வறுமை நிலையை எடுத்து கூறியும் எதற்கும் உடன்படாத போலீசார் 8000 ரூபாய் பணத்தை பெற்றுச் சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண் கவலை வெளியிட்டார்.
இந்த இடத்துக்கு வந்து 9-10 வருஷமா போச்சுது. எங்களுக்கு சரியான கஷ்டம், இந்த தண்ணி வசதி இல்லை. என் மகன் படித்து ஓஎல் பாஸ் பண்ணி இப்போ ஏஎல் படித்து கொண்டு இருக்கிற வேலையிலையும் அவர் கஷ்டப்பட்டு அவற்றை காசுல தான் இந்த குழாய் கிணறு நாங்கள் அடிச்சிருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் அடிக்க வலிக்கிட்ட போது 3 பேர் வந்து எல்லாம் கொண்டு போக போகிறோம், எங்களுக்கு காசு வேணுமென்று சொல்லி 8,000 ரூபாய் காசு அதை வாங்கி கொண்டு போயிட்டினோம். எங்களுக்கு சரியான கவலை. எங்களோட வீடு வாசலை பார்த்து கூடி அதை காசு வாங்கி கொண்டு போயிட்டினோம். எங்களுக்கு சரியான கவலையிலையும் துன்பத்தோடையும் இருந்தோம். தண்ணி அடிக்கிற நேரத்துல நிப்பாட்டுங்கோ, அடிக்கக்கூடாதுன்றெல்லாம் சொல்லி நாங்கள் கொண்டு போறோம்னு சொல்லி எங்களுக்கு மன வேதனையை தந்திருக்கினோம்.
ஆனாலும் எங்களோட காசு போயிட்டுது, அதை நாங்கள் கவலைப்படையில. 3 பேரும் போலீஸ்காரர் தான் வந்தவர். நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு போறோம்னு சொன்னா போலதான் சேர்ந்து நாங்கள் அவைக்கு 8,000 கொடுத்த நாங்கள். முதல் அவ 15 கேட்டவ, 15 கேட்ட இடத்த எல்லாத்தையும் ஏற்ற போறோம்னு சொல்லியாச்சுது. அப்படி இல்லை நாங்கள் ஏற்ற போறோம், நீங்கள் காசு எங்களுக்கு தரணும்னு சொன்னா போல நாங்கள் 8,000 கொடுத்த நாங்கள். இந்த உடனே யாரை கேட்டு அடிக்கிறீங்கள், இவைய கேட்டு அடிக்கிறீங்கள், பெர்மிஷன் எடுக்கணும், பெர்மிஷன் இல்லாம அடிக்க இயலாது ரெண்டெல்லாம் சொல்லி கலைச்சவ. உடனே நிப்பாட்டும் கொண்டா போல நிப்பாட்டி போட்டோம் நாங்கள். தண்ணி வர நேரத்துல நிப்பாட்டிட்டோம். நான் ஒரு பெண் தலைமை குடும்பம். நான் இந்த பிள்ளைகளை சரியான கஷ்டப்பட்டு தான் நான் வளர்த்தும். இந்த பிள்ளைகள் இப்போ படிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இந்த கூலி வேலைக்கு போய் என் மகன் இந்த காசுகளைத்தான் நாங்கள் இந்த குழாய் கிணறுகள் அடித்த நாங்கள். நான் குல வேலைக்கு போறேன் நான், மற்றது அந்த காசைத்தான் அதையும் வாங்கி கொண்டு போயிட்டு போலீஸ்காரர். இந்த ஊருக்குள்ள எல்லாரும் குழாய் கிணறு அடிச்சவ. ஆனாலும் எங்களுக்கு அந்த பொமிஷன் எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது.
இத்துடன் DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.